Hello friends, welcome to Sista's Vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, வெயிலுக்கு இதமான நீர்மோர் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பசு தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண தயிர் தான். அது வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதே கப் அளவில் வந்து 1.5 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை இதே குவான்டிட்டியில் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிக அளவில் தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா வந்து மோரில் வந்து டேஸ்ட் ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தயிர் கடையிறதுக்குன்னு தனியாக மத்து இருக்கும். அதை எடுத்து நான் வந்து இந்த மாதிரி தயிரை வந்து சிலுப்பி எடுக்க, இந்த மாதிரி சிலுப்புறப்போ வந்து வெண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்போ நம்மளோட மோர் வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி வந்து சிலுப்பி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 3 to 5 minutes அந்த மாதிரி சிலுப்புனால இதில் வந்து வெண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த வெண்ணெயெல்லாம் நம்ம தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுட்டு வந்து ஒன்றா சேர்த்து இதை நெய் கூட காய்ச்சி வச்சுக்கலாம். இங்கே பார்த்திங்களா, வெண்ணெயெல்லாம் இப்படி தனியாக பிரிஞ்சு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான கொஞ்சம் இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஆட் பண்ணலாம். என்ன பண்ணலான்னா, ஒரு பச்சை மிளகா, இஞ்சி வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? அப்போ தான் வந்து இடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. முழுசு முழுசாக போட்டால் வாயில் அகப்பட்டுகிட்டே இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக போட்டோன்னா அவ்வளோவா இதாக இருக்காது, தெரியாது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இடித்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மோர் நம்ம சிலிப்பி வச்சுக்கலாம். அந்த மோரில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சி, பச்சை மிளகா அந்த ரெண்டையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நானே இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து லைட்டாக ஃப்ரை பண்ணி அம்மியில் அரைச்சி எடுத்தேன். அந்த ஜீரகத்தை வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழை அந்த ரெண்டையுமே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நல்ல ஃப்ராக்ரன்ஸ் கொடுக்கும் இதுக்கு வந்து நல்லா. கருவேப்பிலை கொத்தமல்லி பின்னாடியே அதோட வாசமே நல்லா இருக்கும்ல, அதனால் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? நம்மளோட மோர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நான் கப்பில் வந்து மாற்றிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனையும் தட்டி விட்டுட்டு போங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபிஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.